ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இயக்குனர் vijay அவருடைய இயக்கத்துல sai pallavi நடிப்புல உருவான படம் என்ன அப்படின்னா karu. ஸோ இந்த படத்துக்கு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா தியா அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சமீபத்தில் தான் வந்திருந்தது. மேலும் இந்த படத்தை யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா லைகா ப்ரொடக்ஷன் தான் தயாரிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து sai pallavi அவர்கள் தமிழ் சினிமால இன்ட்ரடியூஸ் ஆக இருக்கும் முதல் படம் அப்படின்னா தியா படம் தான். இதுக்கு முன்னாடி அவங்க வேற லாங்குவேஜ்ல நிறைய ஹிட்டான பிலிம்ஸ் கொடுத்தாலும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு நல்ல கதைக்காக. அவங்களோட நிறைய டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ ஒரு நல்ல கதை எனக்கு கிடைச்சிச்சுன்னா அது மூலியமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில நான் அறிமுகமாறேன். ஏன்னா வேற லாங்குவேஜ்ல நடிச்ச நிறைய படங்களுக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சாட்டிஸ்ஃபைட் பண்ற விதமா நான் வந்துட்டு ஒரு நல்ல படமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில இப்போ தியா அப்படின்ற படம் மூலியமா அறிமுகமாக போறாங்க. மேலும் இந்த படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா the plot of the story என்னவா இருக்கு அப்படின்னா, ட்ரைலர்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துல முழுக்க முழுக்க பெண்மையை மையப்படுத்தி ஒரு த்ரில்லரான எக்ஸ்பீரியன்ஸை தான் பிரசன்ட் பண்ணியிருக்காரு இயக்குனர் vijay அவர்கள். இந்த படத்துக்கு யார் மியூசிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய favourite music director Sham CS அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து sai pallavi கூட நாக சௌரியா, வெரோனிகா உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த படம் தெலுங்கு மற்றும் தமிழ்ல தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏப்ரல் 27 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். இதனைத் தொடர்ந்து the next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப முக்கியமான ஒரு ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு thalapathy vijay அவர்கள். அவரை பத்தி தான் இப்ப பேச போறேன். ஸோ ஆக்சுவலா thalapathy vijay அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு, வேற லெவல் பண்ணுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். முக்கியமான விஷயம் சூப்பரா பாடுவாரு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இதனை தாண்டி thalapathy vijay அவருடைய கேரக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய செலிபிரிட்டிஸும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பயங்கர சைலண்டா இருப்பார், ஓவரா பேசவே மாட்டாரு. அதே மாதிரி அவர் ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாருன்னா ஒரே டேக்ல முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு, எதையும் அவ்வளவா கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா செட்டுக்குள்ள அவர் நிறைய பயங்கரமா கலாய்ச்சலாம் விளையாடுவாரு, பயங்கர சுட்டியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கமும் சொல்லுவாங்க. அதையும் நம்ம கேட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில வில்லு படம் ப்ரொமோஷன் அப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில vijay அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. சோ அப்போ திடீர்னு ஒரு போன் கால் வந்தது. யார் அந்த போன் கால் இருந்தாங்க அப்படின்னா ஆக்டர் dhanush அவர்கள் தான் இருந்தாரு. அட் the டைம்ல சேம் ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆனது, வில்லும் ரிலீஸ் ஆனது, படிக்காதவும் ரிலீஸ் ஆனது. சோ அப்போ vijay அவர்களிடம் போன் கால்ல பேசும்போது dhanush அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அண்ணா பயங்கர பயமா இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது vijay அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், வாங்குங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ அந்த வீடியோ பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. அதே மாதிரி thalapathy vijay அவர்கள் வந்துட்டு யாரையுமே ஒரு போட்டியா நினைக்கிறது இல்லை. ஸோ எல்லாருமே ஒரு ஈக்குவலா பார்ப்பாரு. வாங்கண்ணா வணக்கம்ண்ணா அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையுமே சகஜமா பழகக்கூடிய ஒரு கேரக்டரா அப்போல இருந்து இப்போ வரைக்கும் thalapathy vijay அவர்கள் வந்துட்டு இருந்தாரு. தொடர்ந்து இப்போ vijay அவர்கள் thalapathy 62 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கான்சன்ட்ரேட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தினுடைய டைட்டில் தான் இப்போ வரைக்கும் thalapathy ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த படத்தை பத்தின அப்டேட்டும் சீக்கிரம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பா வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு thalapathy 62 பத்தி ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.